Welcome to Mirthika channel. இன்றைக்கி வந்து ஒயிட் சன்னா தாங்க பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முந்திரி பருப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாமே அரைச்சி நம்ம தனியாக விழுதாக வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு லவங்கெல்லாம் போட்டிருக்கேன். அரைச்சி வச்ச விழுதும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டேன். கல் உப்பு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வந்து ஒயிட் சன்னா வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை நான் தனியாக அவிச்சு வச்சுருந்தேன், அதனால் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். தண்ணி வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இறக்குற டைமில் வந்து கஸ்தூரி மேத்தியும் லெமன் ஜூஸும் போட்டிருக்கேன். இது கஸ்தூரி மேத்தியும் லெமன் ஜூஸும் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சன்னா சாப்பிட்ற டேஸ்ட் வராது. நான் மாவு வந்து ரெடி பண்ணி தனியாக வச்சுருக்கேன் முன்னாடியே. பசங்க வந்து ஸ்கூல் கிளம்பி ரெடியாக உட்காண்ட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சப்பாத்தி கொடுத்துட்டுனா அவங்க ஸ்கூல் கிளம்பி போயிடுவாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறமா வந்து நானும் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஒயிட் சன்னா மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெனஸ்டேன்றதுனால நான் வந்து பாபாவுக்கு வந்து பால் பாயசம் தாங்க செய்ய போகிறேன். இது டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் பாஸ்தா போட்டு செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து திக்கான அளவுக்கு நம்ம பால் எடுத்துக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது பால். எந்த பால் திக்காக இருக்கோ அந்த பால் வாங்கிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். பால் தனியாக காய வச்சுட்டு பாஸ்தா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பாஸ்தா வந்து நம்ம இதை நல்லா வேக விடணும். ஆஃப் பாயில் தான் வேகணும், முழுசாக வேகக்கூடாது. பாலில் வந்து மிச்சம் இருக்கிறத வந்து பாலில் வேக வச்சுக்கணும். நான் பாலில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தண்ணியில் வந்து பச்சை தண்ணியில் போட்டுக்கிறேன். சுடு தண்ணியிலே இருக்கும்போது நம்ம போட்டால் பால் திரிஞ்சிடும். அதனால் பச்சை தண்ணியில் போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமும் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வேக விடலாம். வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் போட்டு நான் வறுத்து அது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து நான் நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து வெனஸ்டேன்றதுனால நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். ஈவினிங் டைமில் தான் கும்பிட்டேன். பசங்க டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கும் வந்து பாஸ்தா வச்சு பாயசமெல்லாம் அவங்களுக்கும் கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.